வடசென்னை பகுதியில் வியாசர்பாடி மின்ட் மூலக்கொத்தளம் பகுதிகளை இணைக்கும் நார்த்வால் சாலை பகுதியில் மூன்றாவது நாளாக மழைநீர் தேங்கியிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், இதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்காங்க, என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க?
நம்ம வடசென்னை நார்த்வால் சாலை பகுதியில் தான் இருக்கிறோம். நீங்க பார்க்கலாம், மழை விட்டு இரண்டு நாட்கள் ஆகியும் எந்த அளவுக்கு தண்ணீர் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வியாசர்பாடி, மூலக்கொத்தளம் மற்றும் சென்ட்ரல் போன்ற பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரதான சாலையா இருக்கக்கூடிய இந்த சாலையில இன்னும் இடுப்பளவு தண்ணீர் நிற்பதனால வடசென்னை வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வடசென்னை மற்றும் சென்ட்ரலை இணைக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு இணைப்பு பாதையா இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அனைத்து வாகனங்களும் திரும்பி செல்வதை போகிறத பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, அந்த பகுதியில நிறைய குடியிருப்புகள் இருக்கு. குடியிருப்புகளை சுத்தி தண்ணீர் தேங்கி நிக்குது. அம்மா, எப்படி தண்ணி எப்படி இருக்கு, என்ன மாதிரி தண்ணி வடிஞ்சிச்சா?
வெள்ளையா கிடையாது, காவா நீர் பக்கம் கலந்து இருக்கு. ஒரே நாத்தம்.
வீட்டு உள்ளே வந்துச்சு.
வீட்டு உள்ளவே வந்துடுச்சு. காவா நாத்தத்துல பொறுக்க முடியல. இது வரைக்கும் இருக்குது தண்ணி. இப்படி இருந்தா எப்படிதான் குடும்பம் பண்ண முடியும், அதுல வாழ முடியும்? அதுல சாப்பாடு எது செய்யவும் முடியல. எல்லாம் மெதுக்கின்னு கிடக்குது.
அந்த தண்ணி மொண்டு ஊத்துறது
உங்களுக்கு இப்ப அத்தியாவசிய தேவைன்னா பால் பாக்கெட் அந்த மாதிரிலாம் கிடைக்குதா?
பால் பாக்கெட் எதுவுமே கிடைக்கிறதில்ல நம்மளுக்கு. நான் வந்து நேற்று நான் நாலு மணிக்கு போனேன். பால் பாக்கெட்டில் லைனில் நின்னேன், எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஏழு மணிக்கு போனேன். ஏழு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் மூ என்ன பண்ணுறது, அந்த சூளை மார்க்கெட்டு வரைக்கும் போனேன். மார்க்கெட்டு எதுவுமே கிடைக்கல. ஒரு பால் பாக்கெட்டு அந்த பவுடர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வத்தி பெட்டி ஒரு ரூபாய் விற்கிற வத்தி பெட்டி ரெண்டு ரூபாய் விற்கிது. மெழுகு வத்தி வந்து இருபது ரூபா விற்கிறாங்க, அஞ்சு ரூபாய் மெழுகு வத்தி இருபது ரூபா விற்கிறாங்க. ஃபுல்லாக ரொம்ப கஷ்டம். அரிசி கிடையாது. நேற்று வந்து கடையில் வந்து மாவு கேட்டால் மாவு இல்லைன்னு சொன்னாங்க. தோசை மட்டும் கொடுங்கன்னு சொன்னாங்க. தோசை சாம்பார் எதுவும் இல்லைன்னாங்க. சரி தோசை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அஞ்சு தோசை வாங்கிட்டு வந்து மிளகாத்தூளை பொடி போட்டு நாங்கள் ஆறு பேர் சாப்பிட்டோம் அஞ்சு தோசை. அது ஏதாவது இது ஆகுமா? இந்த அளவுக்கு போகுது நிலவரம்.
இப்ப இங்க சாப்பாடு எல்லாம் இருக்காமா? வேணா இந்த ரோடு முக்கியமான ரோடா இருக்கு, வீடும் நிறைய இருக்கு, எப்படி சாப்பாடு?
இது வீடு அங்கே தான்ப்பா, இங்கே நிறைய இங்கே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது அங்கே. மித்த இதெல்லாம் இதெல்லாம் அஞ்சு நாள் ஆச்சு கரண்ட்டு போயாங்க, வேறு இது இல்லை.
உனக்கு இங்க என்ன உனக்கு கஷ்டம் அதை சொல்லு.
இது போன்ற இந்த பகுதி முழுவதும் பாத்தீங்கன்னா போக்குவரத்தும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அதுதான்.
இந்த பகுதி மக்களும் விலைவாசி அதிகமா இருக்கு. ஏன்னா நான் வியாசர்பாடி போன்ற பகுதிகளில் இருந்து எந்த ஒரு பொருள் வாங்க வரணும்னாலும் அவங்க இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வரணும்.
நேற்று பா பால் கடை இன்னைக்கு நூறுரூபான்றாங்க ஒரு பால்.
அதனால இந்த நார்த் வால் சாலை வந்து மூன்றாவது நாளாக முடக்கப்பட்டிருக்கிறதை நம்மளால பார்க்க முடியுது. ராம்.
மக்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் தொடர்பான விவரங்களை கொடுத்தீங்க ரகுவரன், நன்றி ரகுவரன். கனமழை காரணமாக chennai கொரட்டூர் காவல் நிலையத்தில் மூன்றாவது நாளாக மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கன்னியப்பன் வழங்க கேட்கலாம். கன்னியப்பன், மூன்றாவது நாளா மழைநீர் சூழ்ந்திருக்கு, எதனால அங்கிருந்து தண்ணீர் அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படலையா?
ஸ்ரீராம், ஆவடி காவல் ஆணையரக எல்லைக்குட்பட்ட இந்த கொரட்டூர் காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியானது தமிழ்நாடு வீட்டு வசதி ஒரு பகுதி, கிழக்கு நேர்ச்சாலை பகுதி. குறிப்பாக அதிமுக கவுன்சிலர் வார்டு இந்த இந்த பகுதியில் கடந்த மூன்று நாட்களாகவே மழைநீர் என்பது தேங்கி இந்த பகுதி மக்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றனர். அதே போன்று காவல் நிலையத்திலும் கிட்டத்தட்ட மூன்று அடி உயரத்திற்காக இந்த மழைநீர் என்பது தேங்கி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில ஒட்டுமொத்த காவலர்களும் வீதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு முறையான ஒரு இருக்கைகள் கிடையாது, ஒரு சாமியான பந்தல் கிடையாது. இந்த கொசுக்கடியில் இந்த காவலர்கள் வீதியில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் சுமார் மூன்று அடி அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒட்டுமொத்த காவல் நிலையமே முடங்கி இருக்கிறது. ஆனால் காவலர்கள் கடமை தவறாது இந்த சாலையில் அமர்ந்து பணியாற்றக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த கொரட்டூர் பகுதியில் பாதிப்பு என்பது அதிகமாக இருக்கிற சூழ்நிலையில இங்கிருந்து அம்பத்தூர் ஏரியிலிருந்து வெளியேறிய அந்த மழை வெள்ள நீரானது கொரட்டூர் ஏரி வழியாக இங்க இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் வழியாக தண்ணீர் என்பது கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கன அடி நீர் என்பது வெளியேறி கொண்டிருக்கிற சூழ்நிலையில தண்ணீர் வந்து வடியாத நிலையில இது போன்ற ஒரு அவல நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளிலும் தரைதளத்தில் மக்கள் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம், இது இது இந்த சூழ்நிலையில ஆவடி காவல் ஆணையர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து காவலர்கள் அமருவதற்கு இருக்கை வசதி, சாமியானா உள்ளிட்ட மின்விளக்குகள் வசதியாவது ஏற்படுத்தி தர வேண்டும் என இந்த பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரி வைக்கிற கோரிக்கை வைக்கின்றனர். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கன்னியப்பன்.